வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா வாழைத்தண்டு கறிக்கும் வாழைத்தண்டு தயிர் பச்சடியும் பண்ண போகிறோம். இப்போ வாழைத்தண்டு கறிக்கு நம்ம ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு குக்கரில் இந்தமாரி ஜலத்தை வச்சு இந்தமாரி ஒரு ஸ்டாண்டை போட்டுன்ட்டு இந்தமாரி ஒரு ஸ்டீமர் இந்தமாரி இருக்கும். இந்த வடிகட்டியை ஏன் எது வேணால் வச்சுக்கலாம். வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு இதில் வாழைத்தண்டை நல்லா பட்டையெல்லாம் எடுத்துட்டு உள்ளே ஒரு பட்டை இருக்கும், அதையும் நறுக்கி நாரெல்லாம் எடுத்து நான் வாழைத்தண்டு நறுக்கிறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதுமாதிரி பண்ணிவிட்டு இது மோர் ஜலத்தில் நல்லா ஊற வச்சிடணும். இங்கே காலம்புற உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா மொதல் நாள் நைட்டோ சாயங்காலமோ கூட இந்தமாரி நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம், கருத்து போகாது. இளம் வாழைத்தண்டை வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஸ்டீம் குக் பண்ண போகிறோம்.
केशवाय नमः।
இது எனக்கு போதும், அதனால் நான் இதோட நிறுத்திட்டேன். இப்போ அதை மூடிட்டு இதை நம்ம ஸ்டீம் குக் பண்ணிக்கலாம். இதை வச்சுட்டு இது வந்து ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிவிடுவோம். இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு கறிக்கு வாழைத்தண்டு ஸ்டீம் குக் பண்ணிட்டோம். இப்போ இலுப்பச்சட்டியில் வா வானொலியில் எண்ணெய் வச்சுருக்கோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் நான் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இது தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். இது இப்போ நம்ம ஸ்டீம் குக் பண்ணினதை இதை எடுத்து எப்படி வந்திருக்கு என்னன்னு பார்க்கலாம். இது பாருங்க, இப்படி நல்லா வந்துருக்கு. எந்த சத்தும் வேஸ்ட் ஆகாது, எல்லா சத்தும் இதுக்குள்ளேயே இருக்கும். இந்தமாரி ஸ்டீம் குக் பண்ணினேன்னா வேஸ்ட் ஆகாது. அப்படி ஸ்டீம் குக் பண்ணி அதை எடுத்துட்டு ஸ்டீம் குக் பண்ணாமல் பாயிலிங் மெத்தடில் பண்ணினேன்னா அந்த ஜலத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை நம்ம சூப்பு வைக்கலாம், ரசம் வைக்கலாம், நிறைய இதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது நம்ம, அதில் இருக்கிற சத்தை. இப்போ கடுகு வெடிச்சு கொடுத்து நம்ம உளுத்தம்பருப்பு போடுறோம். உளுத்தம்பருப்பு போட்டு சும்மா இருக்கும்போது இந்த மிளகாத்தூள் காம்பு அஞ்சிட்டு இதுமாரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்னாக்க உங்களுக்கு கறிக்கு போடுறதுக்கு இதுமாரி போடுறதுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகாயை போடுறோம். இப்போ கருவேப்பிலை, கறிவேப்பிலை இதுமாரி கிள்ளி போட்டால் அந்த வாசனை நன்னா வரும் சமையலில். முழுசாக போடுறதுக்கும் கிள்ளி போடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ உளுத்தம்பருப்பு கருவேப்பிலையெல்லாம் வறுபட்டு கொடுத்து இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையான வாழைத்தண்டை போடுறோம். வாழைத்தண்டில் ஃபுல் ஃபைபர் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, ஹெல்த்துக்கு நல்ல, ஜென்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டெய்லியெல்லாம் செஞ்சிடாதீங்க. இதுக்கு மஞ்சப்பொடி போடணுங்கிறதுல இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னா சர்க்கரை போட்டு தான் பண்ணலாம். இந்த தடவை நான் வெல்லம் போட போகிறேன். வெல்லம் போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். வெல்லம் போட்டுட்டு கொஞ்சம் இந்த வெல்லம் கரைஞ்சி இது போல் ஒன்று சேர்ற வரைக்கும் வதக்குங்க. வதக்கிட்டு இறக்கிடுங்க. இறக்கி தேங்காய் போட்டாக்க நம்மளுடைய வாழைத்தண்டு கறி வந்து ரெடி. இது வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறவா, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவா எல்லாருமே யார் வேணாலும் சாப்பிடலாம். வந்து வயசானவாள்லேருந்து சின்ன குழந்தைகள் வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். நிறைய ச வெல்லமோ சர்க்கரையோ போட வேண்டாம். லைட்டாக ஒரு மைல்டு ஸ்வீட் இருக்கிறதுக்கு இதுக்கு காரப்பொடியெலாம் தேவையில்லை. இதுக்கு பச்சை மிளகா, மிளகா வத்தல் இந்தமாரி போட்டு இந்தமாரி இறக்கிடலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேங்காய் போட்டோம். இப்போ அவ்வளோதான், நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்கிடலாம். இதை சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றிடணும். தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கோ, தேங்காயை போடுங்கோ, வெல்லம் போடுங்கோ, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும், சூப்பராக இருக்கும். வெல்லம் வேண்டாங்கிறவ சர்க்கரையும் போட்டுக்கலாம். நமக்கு சுவையான வாழைத்தண்டு கறி ரெடி. நீங்களும் இந்தமாதிரி செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.